நண்பர்களே, அன்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கடந்த காலத்திலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 9 நாளாக என்ன பண்ணிட்டு வரோம். 1ஆம் தேதி 1ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 2ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் அப்படியே கொண்டு வந்து இன்னைக்கு 8 வரைக்கும் முடிச்சு இன்னைக்கு 9ஆம் எண்ணில் பிறந்தவர்களை பற்றி பார்க்க போறோம். இது வந்து ஒரு முதல் பகுதி தான். இதை பற்றி அடுத்த ஒரு பகுதி நான் கொடுக்க போறேன். ஏன்னா இது வந்து பிரீஃபாக கொடுக்கல, அதனால வந்து பிரீஃப் அப்படின்னும் போது என்ன பண்ணனா இவங்கெல்லாம் இன்னும் ஃபர்ஸ்டா வரலாம் அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த 9ஆம் எண்ணில் பிறந்தவர்களை பற்றி ஒரு ஆய்வு. என்ன பண்றாங்க, இந்த 9ஆம் எண்ணில் யார் யார் பிறந்தாங்க, எப்படி இருக்கிறாங்க, எப்படி இருக்கணும் பார்ப்போமா? ரொம்ப சிம்பிள். அதாவது எல்லா ஆற்றலும் இருந்தும் எனக்கு செயல்படுறதுல பிரச்சனை, பயம் அப்படின்னாலும் 9ஆம் எண்ணு, 18ஆம் எண்ணு, 27ஆம் எண், 9, 18, 27. எல்லா ஆற்றலும் செயல்களும் தெரிந்தும் ஒரு கார் ஓட்டுங்க அப்படின்னு எடுத்து ஓட்ட மாட்டாங்க. ஒரு பொறுப்புக்கு வாங்க வரமாட்டாங்க. இது செயல்படுங்க செயல்பட மாட்டாங்க. ஆனா திறமை இருக்கும், ஆசை இருக்கும், உண்மையான குணம் இருக்கும். ஆனா அது செயல்படுறது தயக்கம் இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், இந்த 9, 18, 27 உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா நீங்க அவங்கள புடிச்சிட்டு வந்து உட்கார வச்சுட்டீங்கன்னா அவங்கள மாதிரி அரசு அரியணை ஏறி வெற்றி பெற்றவர்கள், அவர்களை போல் நல்ல அரசாங்கம் செய்பவர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனா அவர்களை பிடிச்சிட்டு வந்து உட்கார வைக்கணும், அவங்கள்ட்ட பொறுப்பை கொடுக்கணும், அவங்கள கார் ஓட்ட வைக்கணும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பதவிகளும் பேரும் புகழும் பக்கத்துல கொடுத்தீங்கன்னா அவங்க ஓகே பண்ணுவாங்க. செய்யலாமா? இவ்வளவுதான். உங்க வீட்டுல 9, 18, 27 இருந்தாங்கன்னா நீங்க செய்யணும். சார் நீங்களே 9, 18, 27ஆ? அப்ப நீங்க என்ன பண்ணணும், யார் உங்களுக்கு லிஃப்ட் கொடுத்தாலும் அதை ஓகே பண்ணணும். சார் எனக்கு வேணாம் சார். சார் ஒருத்தர் வந்து ஒரு ஃபோன் வருது, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிங்க, கடவுள் எந்த வழியில வராருன்னு என்ன ஒருத்தர் கேட்டார். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், கம்யூனிகேஷன்ல தான் வராரு கடவுள். கடவுள் எங்க வராரு? கம்யூனிகேஷன்ல தான் சார் கடவுள் வராரு. பஞ்சபூதத்துல வராருன்னா பஞ்சபூதம் கம்யூனிகேஷன் தான். ஒரு போன் வருது, அந்த போனை நான் எடுத்து பேசிட்டேன்னா நான் ராஜா. அந்த போனை அவாய்ட் பண்ணா அது இன்னொருத்தவனுக்கு போன் அடிச்சா அவன் எடுத்தான்னா அவன் ராஜா. நல்ல மனிதர்களையே இழக்கக்கூடிய விஷயமாகவும் வந்துருச்சு இல்லையா? அதனால எல்லா போனையும் அட்டன் பண்ணணும். இந்த 9, 18, 27 பிறந்தவர்கள் முதல்ல போன் அட்டன் பண்ற பழக்கம் இருக்கணும். இதுல என்ன ஒண்ணுன்னா, 9 கோள்கள், 9 துவாரங்கள், இந்த உலகமே 9 அடக்கிதான் இருக்கும். அப்ப இந்த 9, 18, 27 பிறந்தவர்கள் ஒரு ஆளுமை திறன் கொண்டவர்கள், ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவர்கள், அந்த குடும்பத்தை நல்ல வழியில் கொண்டு போகக்கூடியவர்கள். அவர்களுக்கு தன்மானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதனாலதான் அவங்க எல்லா விஷயத்தையும் தள்ளி போடுவாங்க. நம்மளை எவனும் எதுவும் சொல்லக்கூடாது சார், நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு தெரிஞ்சிடக்கூடாது, தப்பு பண்ணிடக்கூடாது சார், ஓப்பனாக இருக்கணும், நியூட்ரலாக இருக்கணும். ஏன் சார் ஏமாத்துவானே, ஏன் போய் சொல்லுவானே அப்படின்னு பேசக்கூடியவர்கள். சூழ்ச்சியெல்லாம் பிடிக்காது. எதிரியை நேருக்கு நேரு மோதாம அந்த சூழ்ச்சியில வெல்றவங்க இவங்க கிடையாது. சூழ்ச்சியே பிடிக்காது. இந்த 9, 18, 27 பிறந்தவங்களுக்கு சூழ்ச்சியெல்லாம் வேற தான். அப்போ என்ன யோகா, தியானம் இதெல்லாம் பிடிக்கும். ரொம்ப மனிதாபிமானம் கொண்டவர்கள், நல்ல குணம் கொண்டவர்கள், குழந்தை குணம் கொண்டவர்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கிறவங்க இவங்களை குழப்புவாங்க. இந்த சப்போர்ட்டிங்காக இருக்கிறவங்களை கண்டு பயந்து இவங்களே தப்பாக முடிவு எடுத்துருவாங்க. அதனால நல்ல நண்பர்களை பக்கத்தில் வச்சுக்கிங்க, அதான் ரொம்ப முக்கியம். மேக்சிமம் கடவுள் உங்களுக்கு ரொம்ப துணையாக இருப்பாங்க. 9, 18, 27 பிறந்தவங்களுக்கு கடவுள் துணையாக இருப்பாங்க. கடவுள் வழிபாடு நிறைய பண்ணுங்க. உங்கள் குடும்பம் உங்களை பெரிய அளவில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். நினைத்த பொருட்கள், நினைத்த விஷயங்கள்லாம் வாங்கலாம். உங்களுக்கு போர் குணம்லாம் பிடிக்காது. சமாதானமாக பேசி முடிவு பண்ணிக்கிறது நல்லது. சுமையை வந்து மற்றவங்க முன்னாடி சுமத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, அடடடடா என்ன நல்ல மனசு சார், என்ன நல்ல மனசு, அட எனக்கு இந்த பாயிண்ட் இப்போதான் வருது. சுமையை வந்து மற்றவங்க முன்னாடி சுமத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த உலகத்தில் இருக்காங்களா? அப்போது நம்ம 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி பிறந்தவங்க பரவாயில்ல. அதாவது இது மாதிரிலாம் மனிதர்களை சந்திக்கிறதும் பெரிய விஷயம். இன்னைக்கு அது மாதிரி இருக்காங்கன்னு கேட்கறதும் பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு ஆனந்தமானவர்கள், அமைதியை ரொம்ப விரும்பக்கூடியவர்கள், எதுலேயுமே தேவையில்லாம இறங்கி செயல்படணும்னு ஆசைப்படாதவர்கள், பொறுப்பு கொடுத்தா சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள், டாக்டரேட் பட்டம் வாங்கக்கூடியவர்கள், தொழில் வல்லுநர்கள், தலைமை நிர்வாகிகள், இவங்கெல்லாம் இதுல வந்துருவாங்க. ரொம்ப சிறப்பான அம்சம் கொண்டவர்கள். உடல் நலங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எல்லா இடத்துலையும் வியாதி இருக்கும். உடம்புல என்னென்ன பார்ட்ஸ் இருக்கோ அத்தனை பார்ட்ஸ்லையும் வியாதி இருக்கும். கவனமா பார்த்துக்கணும். என்ன வியாதி எதுல வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. மூட்டு வலியா இருக்குங்க, தலைவலியா இருக்குங்க, தலைவலிக்கு மாத்திரை போடுறாங்க, மூட்டு வலிக்கு மாத்திரை போடுறாங்க, வாயு உண்டுங்க, கேஸ் ட்ரபிள் என்னங்க எல்லாமே இருக்குங்க. அப்ப என்னங்க செய்யலாம்? இது போகணும்னா என்ன பண்ணுது? உங்களை பார்த்துக்கணும். இந்த 9, 18, 27 பிறந்தவர்கள் உங்களை பார்த்துக்கணும். உங்களை பார்த்துக்கிறது தான் ஃபர்ஸ்ட் வேலையே உங்களுக்கு. அதாவது டாக்டரே உங்களை பார்த்து மிராக்கலாக பார்ப்பாரு. என்னங்க உங்களுக்கு அடிபட்டிருக்குன்னாங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு. அதெல்லாம் கண்டுக்கிறது கிடையாது சார் அப்படின்னுவாங்க.
அப்படி பார்த்துங்க. அப்போ உடம்பு பார்த்துக்கலன்னு அர்த்தம். உடம்பு பார்த்துக்கணும். அதுமாதிரி ஆயில் பாத்தெல்லாம் நிறைய இருக்கணும். நல்ல நட்புகள் கிடைப்பாங்க. உங்களுக்கு அடிமைகள் நிறைய பேர் சிக்குவாங்க. அடிமைகளை நல்லா பயன்படுத்துங்க. ரொம்ப விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஈஸி வெற்றி கிடைக்காது, விடாமுயற்சி. கடவுள் என்னமோ தெரியல, நிறைய இடத்துல உங்களை பார்த்துட்டு பார்த்துட்டு கொஞ்சம் ரிப்பேர் பண்ண வச்சிடுறாரு. தொழில் ரீதியாகவும் சில சிரமத்தை ஏற்படுத்துறாரு. அதில் என்னன்னா அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். பயந்தாங்க உங்களோட பெரிய மைனஸ். அதை தூக்கி எறிங்க. இந்த பயத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. நிச்சயமா உங்க மனம் செயல் அபிவிரதமான யோகத்தை கொடுக்கும். நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். நரம்பு, தலைவலி, உஷ்ணம், எரிச்சல், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. கால் வலி கண்டிப்பா ஏற்படும். கால் வலி கண்டிப்பா ஏற்படும். வலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. அதாவது கூட்டத்தை கண்டாலும் பிடிக்காது. தனி எங்க இருந்தாலும் தனித்து செயல்படணும்னு ஆசை இருக்கும். நம்மள கொஞ்சம் பேசி மற்ற பேசிடணுன்ற எண்ணம் இருக்கும். கெட்ட பேர் மட்டும் எடுத்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பீங்க. இப்படிப்பட்ட 9, 18, 27 பிறந்தவர்களுக்கு காலம் உங்களுக்கு பதில் சொல்லும். ஒவ்வொரு இடத்துல காலம் தான் பதில் சொல்லும், மனுஷன் பதில் சொல்ல மாட்டான். நீங்க நம்புற மனுஷனை நம்புறதை விட காலத்தை நம்புறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த 9ஆம் எண் அப்படிங்கிறது செவ்வாயை குறிக்கும். இந்த செவ்வாய் எந்த ராசியில் இருந்தவர்களுக்கு நல்லதை கொடுக்கும்ன்றதை நம்ம பார்க்கணும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள் செவ்வாய் ஆட்சி, விருச்சக ராசிக்காரர்கள் செவ்வாய் ஆட்சி. அப்ப இந்த 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதியில் பிறந்தவர்கள் மேஷம் விருச்சகத்துல பிறந்திருந்தீங்கன்னா நீங்க வேற லெவல்ல வருவீங்க, டாப் லெவல். இன்னும் கொஞ்சம் பெஸ்டா வரவங்க மகரத்துல பிறந்தவங்க, மகர ராசியில பிறந்தவங்க ரொம்ப டாப் லெவல்ல வருவீங்க. இந்த 3 பேரும். அதுல வந்து இந்த ஐப்பசி மாசம் பிறந்தவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஐப்பசி மாசம் பிறந்தவங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசி மாசம் பிறந்தவர்களும் கஷ்டப்படுவாங்க. எது நான் சொல்றது புரியுதா? 9, 18, 27 பிறந்தவர்கள் ஐப்பசியில பிறந்தால் கஷ்டப்படுவார்கள். அதே மாதிரி அதே 9ஆம் தேதியில பிறந்தவர்கள் வந்து 9, 17, 18, 27 பிறந்தவங்க வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். அதாவது வந்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடியில பிறந்தாலும் கஷ்டப்படுவாங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆடி மாதத்திலே பிறந்தாலும் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். புரியுதுங்களா? அப்போ எதிர்த்து செயல்படக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நிம்மதி கெட்டு போகாம பார்த்துக்கணும், ஆனா போராடிக்கிட்டே இருக்கணுங்க அப்படின்னா அவங்க வந்து கார்த்திகை மாசத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. கார்த்திகை மாசத்துல பிறந்தவங்க அவங்க போராடிக்கிட்டே இருக்கும். இந்த 9ல ஆதிக்கம் இது அவங்களுக்கு. மற்றபடி கெடுதல் எதுவுமே கிடையாதுங்க. இந்த 9ஆம் எண்ணுங்கிறது வீர தீரமா முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா உண்டு. 6 படை முருகனை அவசியம் இந்த 9ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் பார்க்கணும். 9, 18, 27 பிறந்தவர்கள் 6 படை முருகனை வணங்க வேண்டும். உங்களுக்கு சப்போர்ட்டிங் பிளானட்டை சொன்னேன். ஆப்போசிட் பிளானட்டுங்கிறது வந்து சந்திரன். அப்ப என்ன பண்றாரு, கடக ராசியில செவ்வாய் நீச்சம் ஆயிடுவார். அப்ப அதனால வந்து ஆடி மாசத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வாகனங்கள்ல போகும்போது கவனமா போகணும். 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதியில பிறந்தவர்கள் வாகன விபத்தை அடிக்கடி சந்திக்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்ப கவனமா இருங்க. அது மாதிரி மருந்து மாத்திரைகள்லாம் கரெக்டாக எடுத்துக்குங்க, அதான் ரொம்ப முக்கியம். உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். இப்படி இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். தெய்வ பலம் அதிகமாக கொண்டவர்கள், நம்பிக்கையை அதிகமாக கொண்டவர்கள். அந்த நம்பிக்கை தான் உங்களை காப்பாற்றும் 100%. அந்த நம்பிக்கை வருங்காலத்திலே இந்த நம்பிக்கை உங்களை அதிகமாக காப்பாற்றும். அதுவும் 9க்கு செவ்வாய் வந்து அதிபதியா இருக்கிறதுனால தைரியமா ஒரு விஷயத்தை நம்புனுங்கன்னா அது நடக்கும். அதை சில பேர் எல்லாம் கைவிடிச்சிருவாங்க, இது நடக்காதுங்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்க மட்டும் 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி பிறந்த நீங்க வந்து கைவிடாதீங்க, நம்பிக்கையோட இருங்க. நீங்க நம்புனீங்கன்னா நடந்துடும். அதுதான் உங்களோட வாழ்க்கை. அதை தெளிவா தெரிஞ்சுக்கிங்க. அதுல இன்னொரு விஷயம் சொல்றேன். மீனராசியில் பிறந்தவர்கள், கடகராசியில் பிறந்தவர்கள், கும்பராசியில் பிறந்தவர்கள், தனுசு ராசியில் பிறந்தவர்கள், சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த 9, 18, 27 பிறந்த தேதியில் பிறந்தவர்கள் இந்த ராசியில பிறந்திருந்தா ரொம்ப பெஸ்டா இருப்பாங்க சார் அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், அடுத்தது வந்து மகரம் ரொம்ப பெஸ்ட். அது விருச்சகம், துலாம், கன்னி இதெல்லாம் பெஸ்ட். ஸோ இந்த நான் இப்போ பெஸ்ட்டு கொஞ்சம் டவுன் இதுவும் சொல்லியிருக்கிறேன். இப்போ என்ன பண்ணலாம், நியூட்ரலாக நாங்கள் எல்லாமே நல்லா இருக்கணும்னா என்னங்க, முருகன் தான். சுப்பிரமணிய சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களோட ப்ளஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. எப்பேற்பட்ட விஷயத்தையும் ஒருத்தவங்க யாராவது கேட்டுட்டாங்கன்னா அவங்க செஞ்சு கொடுத்துருவீங்க. ப்ரெசன்ட் கொடுக்கறதுல உங்களை மாதிரி யாருமே கிடையாது. மைனஸ் என்னன்னா ஒருத்தவங்க தப்பு பண்ணிடக்கூடாது. தப்பு பண்ணிட்டா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க.
தப்பு பண்ணா அந்த கூட்டணியே வேணான்னு முடிவு பண்ணுவீங்க. நல்லா இருந்தா என் கூட்டணியில் இருங்கடா, நல்லா இல்லைன்னா என் கூட்டணியே வேணாடா, என்னை விட்டுட்டு போங்கடா, என்னை விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லுவீங்க. அதான் 9, 18, 27 நல்லவங்க. 100% தான் நல்லவங்கிறது இந்த உலகத்துக்கு ரொம்ப கஷ்டமானவங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கு எழுத்து இயக்கங்கள்லாம் ரொம்ப பெஸ்டா இருக்கும். அது வந்து 9ஆம் தேதி உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான தேதியா இருக்கும். 6, 15, 24 ஆகிய தேதிகள் முழு வெற்றி உங்களுக்கு கொடுக்கும். 5, 14, 23 ஆகிய வெற்றி தேதிகள் ரொம்ப வெற்றியை கொடுக்கும். 9, 2, 9, 27 ஆகிய தேதிகள் வந்து ரொம்ப வெற்றியை கொடுக்கும். 18 உங்களுக்கு செட் ஆகாது. நல்லா கவனிச்சிங்க, 18 உங்களுக்கு செட் ஆகாது. அடுத்தது பாருங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கிறது 2, 11, 20, 29 நீங்க அவாய்ட் பண்ணீங்க. 2 ரெண்டாம் எண் வர்றது 11, 20, 29 அவாய்ட் பண்ணீங்க. 8, 17, 26 அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து சிவப்பு கலரு, ஆரஞ்சு கலரு, இளம் சிவப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப successful colour. Pink colour is also best. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும். துரதிருஷ்டமான கலர் அப்படிங்கிறது உங்களுக்கு பச்சை வேண்டாம். 9ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு பச்சை வேண்டாம். அதே மாதிரி வந்து காப்பி போட்ட கலரு, பச்சை கலரு, பாசி கலரு இதெல்லாம் வேண்டாம், அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து வந்து கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். முக்கியமா 9, 27, 18ஆம் தேதியில் பிறந்தவர்கள் இந்த கருங்காலி மாலை போடலாம். நீங்க தான் போடலாம், மற்றவங்களாம் போட முடியாது. கருங்காலி மாலை போடுங்க, அது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்படிப்பட்ட அன்பு சகோதர சகோதரிகள் லைஃப்ல விஐபிகள் யாரு பிறந்தாங்க, நாங்க அந்த விஐபி மாரி வருவோமா, நாங்க எந்த துறையை சார்ந்து போகலாம்னா எனக்கு தெரிஞ்சு சமூக சிந்தனையாளர்களா இருப்பீங்க. நல்லவங்க எந்த துறையிலங்க வந்து பீக்கில் வருவாங்க? எந்த துறையிலுமே வர முடியாது நல்லவங்க இல்லையா? அப்ப என்ன பண்ண, இருக்கிற இடத்துல நம்ம சிறப்பா இருக்கலாம். அதுல ரொம்ப பீக்கில் நம்ம வரணும் அப்படின்னா நம்ம ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பீக்காக முடியும். அது மாதிரி நாட்டியம், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பீக்காக முடியும். நிறைய பாடகர்கள்லாம் பாருங்களேன், அவங்க வந்து இந்த 9, 17, 18, 27 பிறந்திருப்பாங்க. சைலண்டா சக்சஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து 9, 18, 27 பிறந்தவர்கள். யார் யார் பார்ப்போமா? நம்மளோட லைஃப்லையும் பாருங்களேன். இந்த 9ஆம் தேதியில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே அப்படிங்கிற சுதந்திர போராட்ட தியாகி 9ஆம் தேதியில பிறந்திருக்கிறார். கக்கன் ஐயா வந்து 18ஆம் தேதியில பிறந்திருக்கிறார். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நல்லவர்கள் வார்த்தையை கவனிச்சிங்களா? நான் பேசுனது இப்ப புரியுதா தெரியுதா? நான் இப்பதான் பாக்குறேன். நான் அப்ப முன்னாடி சொன்ன வார்த்தை உண்மைதானே? நல்லவங்க ரொம்ப சிரமம் தானே படுவாங்க. கக்கன் ஐயா பாருங்க, முன்னாள் அமைச்சர், 18ஆம் தேதியில பிறந்திருக்கார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா எத்திராஜ் கல்லூரியின் நிறுவனர் 18ஆம் தேதியில பிறந்திருக்கிறார். அப்புறம் வந்து இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. வசுந்தரா ஸ்ரீ நாட்டிய புகழ் பெண்மணி 18ஆம் தேதியில பிறந்திருக்கிறாங்க.
மிகப்பெரிய ஓவியர் மாருதி அவர் 27ஆம் தேதியில பிறந்திருக்கிறார். விஜயலட்சுமி பண்டிட் ஐநா சபையோட உறுப்பினர் 18ஆம் தேதியில பிறந்திருக்கிறாங்க. பாருங்க, நான் சொன்னது இப்ப புரியுதா உங்களுக்கு? நான் இந்த உதாரணம் இப்பதான் பாக்குறேன். இதுல சைலண்டா வெற்றி பெறக்கூடியவர்கள் இவங்க தான். 9, 17, 27 பிறந்தவர்கள் வந்து சைலண்ட் வெற்றி. 9, 18, 27 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜான் கிளார்க் நகைச்சுவை நடிகர், அவர் பிறந்திருக்கிறாரு. அப்புறம் வந்து யாரு, கல்கி கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்து 9ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு. கவிஞர் உமர் கையார் அவர் வந்து 18ஆம் தேதி பிறந்திருக்கார். ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வந்து 18ஆம் தேதி பிறந்திருக்கிறாங்க. சிபி ஆதித்தனார், அதாவது தினதந்தி பத்திரிகையுடைய பத்திரிகை மூலம் கொடி நாட்டியவர்னு சொல்றாங்க. அதாவது தினதந்திங்கிறவங்க தெரியாதவங்களே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த பத்திரிகையை உண்டாக்குன சிபா ஆதித்தனார் வந்து 27ஆம் தேதியில் ஐயா பிறந்திருக்கிறாங்க. ஆனா அந்த ஐயா வெளியே தெரியுமா இருக்காது? தினதந்தி பத்திரிகை தெரியும், ஆனா அந்த ஐயா எத்தனை பேருக்கு தெரியும்? ரொம்ப கம்மி தானே. பத்திரிகை எல்லாருக்கும் தெரியும். அப்ப அவங்களாம் சைலண்டா ஒரு விஷயத்தை நல்லதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில. அடுத்து பாருங்க, நெல்சன் மண்டேலா பாருங்க, அவர் வந்து 18ஆம் தேதியில பிறந்திருக்காரு. நம்மெல்லாம் அப்ப என்னங்க, அப்ப 9, 18, 27 பிறந்தா நீங்க எல்லாம் பெரிய ஆளுங்க. நீங்களாம் சைலண்டான வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர். சைலண்ட் கில்லர்ஸ் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நீங்களாம் சைலண்ட் நல்லவர்கள், not killer. ஆமாங்க. கலீலியோ அடடா, அவர் 18ஆம் தேதியில பிறந்திருக்கார். தேசிக விநாயகம் பிள்ளை 27 பிறந்திருக்கார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் 18ஆம் தேதியில் பிறந்திருக்கிறார். ஸோ இதை விட இன்றைய காங்கிரஸ் கட்சியில one of the top leader அவங்க வந்து சோனியா காந்திஜி, அவங்க பிறந்திருக்கிறாங்க 9ஆம் தேதியில. ஸோ 9ஆம் தேதி அப்படிங்கிறது 18ஆம் தேதி 27ஆம் தேதிங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு தேதி. நல்ல மனிதர்கள் பிறந்திருக்கீங்க, சைலண்டாக இருக்கீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில முருகன் நிறைய நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார், பெரிய மாற்றங்களை கொடுப்பார். இப்போ வந்து தன்னம்பிக்கை மட்டும்தான் 9ஆம் தேதி 18, 27 உள்ளவங்களுக்கு வேணும். இந்த தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க, என்றும் உங்களுக்கு நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள் சகோதர சகோதரி நண்பர்களே. ஒவ்வொரு தேதியில் பிறந்தவர்களும் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். எல்லா தேதிகளை பற்றியும் பேசியிருக்கிறோம். இதோடைய இரண்டாவது பாகத்தை விரைவில் நான் வெளியிடுகிறேன். அடுத்து ஒரு நல்ல தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் நல்ல சந்திப்போடு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லணும். இது வந்து இந்த 9ஆம் தேதி 17ஆம் தேதி அதாவது 1லிருந்து 31 தேதி பிறந்த எல்லாருக்குமே, ஏற்கனவே பார்த்துருக்கிற அந்த 8 வீடியோவில் உள்ளவங்க, இந்த 9 வீடியோவில் இந்த வீடியோ உள்ளவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ்லாம் போடுறீங்க, சந்தோஷம். உங்கள் கமெண்ட்ஸ்லாம் நான் படிக்கிறேன். உங்களுடைய ஆதரவு என்னைக்கு எங்களுக்கு இருக்கணும். அன்பானவர்கள் எல்லாமே நம்ம ஒன்றா சேர்ந்தோம் அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். அன்புக்கு ஒரு எனர்ஜி இருக்குது, பாசிட்டிவ் எனர்ஜி. மேக்சிமம் கமெண்ட்ஸில் நல்ல வார்த்தைகளை தான் பேசியிருக்கீங்க. நான் நிறைய நல்ல வார்த்தைகள் பேசுறதுனால நீங்களும் நல்ல வார்த்தைகள் பேசியிருக்கீங்க. நான் நல்ல வார்த்தை பேசுறது உங்களால் தான். அதனால நல்ல சிந்தனைகளை நம்ம ஒன்றிணைந்து கொண்டு வருவோம். நமக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு எண்ணத்தையும் வெளிப்படுத்துவோம். உங்கள் கமெண்ட்ஸை நான் படிக்கிறேன். கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்ச பிரார்த்தனைகளை உங்களுக்காக நான் என்றைக்குமே செய்வேன், தொடர்ந்து செய்வேன். இந்த சேனலில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கிறதுக்கு நான் சொல்லவே இல்லை. நான் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கூட சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அதை செய்வீங்க. அந்த பதவியில் நீங்கள் இருக்கீங்க. பிடிக்கலன்னு நீங்கள் ஷேர் பண்ண போகிறீங்க, லைக் பண்ண போகிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க, பண்ண மாட்டீங்க. பிடிச்சா கண்டிப்பாக செய்வீங்க. அந்த நல்ல மனசு உங்களுக்கு உண்டு. அப்போது பிடிச்ச மாதிரி நான் ஒரு விஷயத்த கொடுக்கணும், இது ஒன்று. அடுத்தது என்னென்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத கொடுக்கணும். அதுக்கான முயற்சியை கடவுள் எனக்கு கொடுக்குறாரு. அந்த முயற்சியை நான் எடுத்துக்கிறேன். கடவுளுடைய ஆசீர்வாதம் தான் எனக்கு, உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு. அதனால் இந்த ஒரு நல்ல தலைப்பை வந்து என்னுடைய அன்பு சகோதரர் மோகன் கொடுத்தார். இந்த தலைப்பில் எனக்கு ஒரு வீடியோ பண்ணுங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. இந்த thanks ஃபுல்லாக மோகனுக்கு தான். பாண்டி மோகன், பாண்டிச்சேரி மோகனுக்கு தான். இந்த புதுச்சேரி மோகன், அவருடைய பேர் இன்னிலேருந்து பாண்டிச்சேரியில் புதுச்சேரி மோகன். எப்படி கல்யாண மாலை மோகன் சார் இருக்காரோ அதே மாதிரி புதுச்சேரி மோகன்னா மீடியா பார்ட்னர். அவருக்கு வந்து இந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வருங்காலத்தில் நல்ல ஒரு தலைப்போட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.